இந்து மதத்தை பற்றியும் ஐயப்ப சாமி பற்றியும் பாடுறதுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து எந்த ரைட்ஸும் கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு Christian.
பாரம்பரியம் ஒன்று இருக்குல்ல, பழைய காலத்தில் ட்ரெஸ் போடாமல் எல்லாம் சுத்தின்னு இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி சுற்றின்னு இருக்க முடியுமா?
அவங்க நாத்திகவாதிகளை பற்றி பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை பிரதர். சாமியை பற்றி பேசுகிறவங்களை பேசலாம், நாத்திகவாதிகளை பேசினா என்ன பண்ணுவாங்க? அவங்க வேண்டாத தான் பேசுவாங்க.
முஸ்லீம் லேடிஸாக இருக்காங்களே, மசூதி போகிறாங்களா, அவங்க வீட்டில் தான் தூங்குறாங்க, அவங்களுக்கு ஒரு விதிமுறை இருக்குல்ல, அது மாதிரி தான் இதுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது.
சில பேருக்கு அழிவு காலம் வந்துட்டா இப்படி தான் பேசுவோம். தான் நாள் தான் வாயாலே கெடுவாங்க.
I am sorry Ayyappa, உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா.
இந்த மாதிரி இழிவுபடுத்துற விதமாக பாடியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய கட்சிகள், நிறைய அமைப்புகள், நிறைய ஐயப்ப பக்தர்களே நிறைய பேர் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, இது வந்து ரொம்ப தவறான ஒரு செயல் தான் சொல்லுவேன். ஐயப்ப சாமியை பற்றி பேசுறதுக்கு அவங்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. ஃபர்ஸ்ட்டு இந்து மதத்தை பற்றியும் ஐயப்ப சாமி பற்றியும் பாடுறதுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து எந்த ரைட்ஸும் கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு Christian. அவங்க மதத்தை பற்றி ஏதாவது நாங்கள் ஏதாவது பேசியிருந்தா இல்லை இந்துக்கள் ஏதாவது பேசியிருந்தா பண்ணியிருக்கலாம். இது வந்து தேவையில்லாமல் வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
முஸ்லீம் லேடிஸாக இருக்காங்களே, மசூதி போகிறாங்களா, அவங்க வீட்டில் தான் தூங்குறாங்க, அவங்களுக்கு ஒரு விதிமுறை இருக்குல்ல, அது மாதிரி தான் இதுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அது வந்து உங்களுடைய உரிமை. அப்போ போங்க, மசூதியில் போங்க. அது ஒரு விதிமுறை நடைமுறைன்னு வந்து அப்போத்துலேருந்து அந்த காலத்துலேருந்து வந்துன்னு இருக்கு. இப்போ வந்து அதை மாற்ற முடியாது இல்லையா?
கோயிலுக்குள்ளே வரக்கூடாதான்னு கேட்குறாங்க, அது பெண்கள் உரிமை. ஆனால் அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ஐயப்பன் கோயிலுக்கு வரக்கூடாது. இதுதான் வந்து கோயிலுடைய நியதி. காலம் மாறி போச்சுன்ற ஆண் பெண்ணாக மாறிட முடியுமா, பெண் ஆணாக மாறிட முடியுமா?
தீட்டானா எந்த கோயிலுக்குள்ளயும் போக முடியாது.
தவறுன்றது ரெண்டாவது பட்சமாக இருந்தாலும் பாதிப்பு அவங்க பெண்களுக்கு பயங்கரமாக பாதிப்பு வரும். வர நேரத்தில் எந்த நேரத்தில் ஒன்னாலும் அந்த மாதவிடாய் ஆயிடலாம். அப்போ அது பாதிப்பு யாருக்கும்?
அவங்க நாத்திகவாதிகளை பற்றி பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை பிரதர். சாமியை பற்றி பேசுகிறவங்களை பேசலாம், நாத்திகவாதிகளை பேசினா என்ன பண்ணுவாங்க? அவங்க வேண்டாத தான் பேசுவாங்க. லேடிஸ்க்குன்னா தெரியும், ஐயப்பனை பற்றி தெரியாதவங்க என்ன பேச முடியும்? ஐயப்பன்னா சும்மா சாதாரண நினச்சினுக்கிறாங்க. இவங்க பெரிய பாதெல்லாம் போனால் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். ஏற்கனவே போனவங்களும் என்ன இது ஆனாங்க. எங்கள் அப்பா போக சொல்லலாம், ஒரு லேடிஸ் கூட ஏற்ற மாதிரி போக மாட்டாங்க. மாலை போட்டு வந்தால் அவ்வளோ பயம் பக்தியோடு இருக்கணும்.
அந்தந்த கோயிலுக்கு ஐதீகம்னு ஒன்று இருக்குது. நம்ம முன்னோர்கள் சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ கடந்த ஒரு 4-5 வருஷமாக தான் பேசிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்தோன்னா தீட்டா இல்லைன்னு. எல்லா கோயிலுக்கும் தான் போகிறீங்க, அந்த ஒரு கோயில் தானே வர வேணான்னு சொல்கிறாங்க.
நான் உள்ள வரவா வெளியே வரவான்றதுலாம் அது தவறான வார்த்தை. ஏன்னா காலகாலமாக அந்த காலத்துலேருந்து நம்ம முன்னோர்கள் வழிபட்டு இருக்கோம். பெண்கள் வந்து நல்லா வெளியே வரணும், நல்லா சுதந்திரம் வரணும், அதெல்லாம் ஏற்றுக்கலாம். ஒரு மதத்தையோ ஒரு சமூகத்தையோ அது இழிவுபடுத்தி பேசுறது தவறான கருத்து.
ஐயப்பன் கோயிலுக்குன்னா ஆம்பளைங்க தான் போகணும் அதுன்ற ஒரு விதிமுறை இருக்கு. நீங்க வாங்க, ஆனா அங்க மேல உள்ள போகும்போது தெரியும், அது லேடிஸ்னா இவ்வளவு கட்டுப்பாடா இருக்கும், இவ்வளவு நாள் விருந்து இருந்து தான் போகணுன்ற எல்லாமே இருக்கு. அவங்களால அது முடியுமா? அவங்க வீராப்பா பேசிடலாம் எதுவா இருந்தாலும், அது நடக்காது.
இல்லைங்க சார், அந்த ஒரு இடத்துல மட்டும் வரக்கூடாது. ஏன்னா அது பிரம்மச்சாரி விரதமாக இருக்கிற இடம். அது அந்த இடத்துல பெண்கள் வர்றது தப்பு தான் சார். அது
இல்லை, அவங்க பாடினது நான் ஒன்றும் தப்பாலாம் சொல்லலை, அவங்க எதுவும் நடக்காத சொல்லலை. நான் ஐயப்பனை பற்றி வர்ணிச்சு தான் பாடின மாதிரி இருக்குது. எப்படி போகிறாங்க எப்படி வராங்க, விரதத்தை பற்றி தான் பேசுகிறாங்க, வேறு எதுவும் இல்லை.
பாரம்பரியம் ஒன்று இருக்குல்ல, பழைய காலத்தில் ட்ரெஸ் போடாமல் எல்லாம் சுற்றின்னு இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி சுற்றின்னு இருக்க முடியுமா? அதனால அவங்க பாடுறது கொஞ்சம் பார்த்து படிக்கலாம், அது தப்பு தான்.
சாமிங்கெல்லாம் வந்து பக்தியாக போகிறாங்க, அவங்க ஐயப்பனை நினச்சிட்டு போகிறவங்க. லேடிஸ் வந்தாக்க அவங்க தப்பான எண்ணங்கள் வரும், அதனால அவங்க வரக்கூடாது.
அவர் பிரம்மச்சாரி விரதம் இருக்கிறாரு அங்கே. இது வந்து என்னோட உணர்வு. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, என் குழந்தைக்கு இருக்கு, அதே நம்பிக்கை தான் எல்லாருக்கும் ஊட்டிட்டு இருப்போம்.
இப்போ அவருக்கு ஆரம்பத்துலேருந்தே பொண்ணுங்களை அவருக்கு பிடிக்காதுல்ல. பொண்ணுங்களே வந்து வந்தால் கன்னிசாமி தான் வரணும் அதிகமாக ஆசைப்படுறாரு ஐயப்பன். வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
தப்பு தான் ப்ரோ, அவங்க பாடினது ரொம்ப ரொம்ப தப்பு. அவங்க ஒரு கிறிஸ்டின்ன்றதுனால அவங்களுக்கு எதுவுமே தெரியல. இதுவே வந்து நம்ம கோவிலில் இந்து மதத்தில் சேர்ந்தவங்களா இருந்திருந்தாங்கன்னா அவங்க பேசுகிறதே வேற, பாடி இருக்கிறதே வேற மாதிரி இருக்கும். அவங்க ட்ரெண்டுங்க ஆகிறதுக்கோசம் இந்த மாதிரி பாடுறாங்க.
லா என்ன சொல்லுதோ அதான் நம்ம கேட்கணும். இப்போ அவங்க வந்து அங்கே போகக்கூடாது இங்கே சொல்லணும்னா அது தப்பு தான். sabarimala தான் அலோன் வேணான்னு சொன்னாங்க. வேறு எந்த பக்கம் கோயில் இருக்கோ அங்கே போகலாம், லேடிஸ் போகலாம். sabarimala யில் தான் ஏஜ் வந்து இது சொல்லிக்கிறாங்க, 10 to 50 years வரலையும் அலோவல்னு சொல்லிக்கிறாங்க. வேறு இடத்துல போகலான்னு தான் சொல்லிக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, எந்த மதத்தையுமே வந்து யாருமே இது பண்ண பேசக்கூடாது. அவங்கவுங்க மதம் அவங்கவுங்களுக்கு வசதி தான். ஸோ இது தப்பு தான்.
சில பேருக்கு அழிவு காலம் வந்துட்டா இப்படி தான் பேசுவோம், தான் நாள் தான் வாயாலே கெடுவாங்க. அந்த மாதிரி சில பேருக்கு வந்து இந்த யுகம் கலியுகம் அப்படி தான். அப்படியான ஒரு முடிவுக்கு வந்து அவங்க வந்திருப்பாங்க. அதனால் வந்து அழிவு காலம் வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாம் தடுக்க முடியாது. அந்த மாதிரி அழிவு காலத்தை நோக்கி அவங்க போகிறவங்க, இவங்களுக்கு அழிவு காலம் கட்டாயமாக வரும். நான் சொல்ல மாட்டேன், சொல்கிறது நடக்கும். பத்திரிகை வாய் திறந்து சொன்னால் என்னென்னாலும் நடக்கும். மழை பெய்யுன்னா பெய்யும், பெய்யக்கூடாதுன்னா பெய்யக்கூடாதுன்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அந்த பத்தினி ஸ்தானத்துக்கு உயர்ந்த இடத்துக்கு பெண்களை வைக்கிறப்போ நீங்கள் எவ்வளோ உயர்ந்த தன்மையோடு இருக்கணும். கீழ்த்தன்மை நான் பிளாட்ஃபார்த்தெல்லாம் வந்து இப்படி தான் போடுவேன்னாக்கா நான் கொச்சையாக சொல்லலாம், நான் மாலை போட்டுருக்க சொல்லக்கூடாது.
இல்லை, இதில் வந்து கருத்துன்னு என்ன அப்படி சொல்கிறதுனா, ஆண்கள் போகணும் அப்படின்னா அது ஆண்கள் மட்டும்தான் போகணும். இப்போ நம்ம எப்படி டாய்லெட் பாத்ரூம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, ஆண்கள் போக வேண்டிய இடத்துக்கு ஆண்கள் தான் போகணும், பெண்கள் போக வேண்டிய இடத்துக்கு பெண்கள் தான் போகணும். இதுக்குள்ளே நான் போனால் என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன பதிலோ அதே தான் இதுக்கும் பதில்.
என்னோட கருத்து என்னன்னா, அவங்க சும்மா ஒரு விளம்பரத்துக்காக ஏதோ அவங்களுக்கு ஏதோ சான்ஸ் கிடைக்காம இருக்கிறதுனால மேபி அதுக்காக ட்ரை பண்றதா எனக்கு தோணுது. சாமியா சாமியை சாமியா பாருங்க, அதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கு. ஒரு நம்ம பின்பற்றோம்னா அதை நம்ம பின்பற்றணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத எதுக்கு? ஓகே, அவங்கள நம்ம இது பண்றது இல்லை, அவங்க தேவையில்லாம இங்க வராம இருக்கிறது நல்லது, அவ்வளவுதான்.
அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட பெண் உரிமையை தான் நாங்க கேட்கறோம், பெண்களுக்கான உரிமையை தான் நாங்க அதுல பேசுறோம் அப்படின்றாங்க.
சரி, ஒரு ரீசன்னால தானே அங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ யாருமே யாரையுமே எங்கேயும் போகக்கூடாது வரக்கூடாதுன்னுலாம் இல்லை. There is always a reason, ஏதோ ஒன்று இருக்குது, அதனால தானே வர வேணான்றாங்க.
இதுல பெண் உரிமையே கிடையாதுன்ற, ஏன்னா பெண்களே இது அலோவ் பண்ணலன்னு சொல்லவே இல்லையே. அதான் சொல்றேன், அவங்களுக்கு எந்த புரிதலும் இல்லை, சும்மா ஏதோ பாட்டாங்க, அவ்வளவுதான்.
பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா.
ஏங்க, பழைய காலம் புது காலம்லாம் இல்லை, எல்லாமே இப்போ ட்ரெடிஷ்னலாக தானே நம்ம பண்ணுறதெல்லாம் பண்ணுறோம். பக்தி எல்லாம் ஒன்று தான், பழைய காலம் புது காலம்லாம் இல்லை. இப்போ நம்ம என்ன தான் ஸ்டீரியோ டைப் பிரேக் பண்ணாலும் நம்ம பண்ணுறது பண்ண தானே செய்வோம். வீட்டில் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்றது பண்ண தான் செய்வோம். பொங்கல்னா பொங்கல் வைக்க தான் செய்வோம்.
I don't believe in all this.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நிறைய கட்சிகள்லாம் வந்து இதுல வந்து அரசியல் பண்றாங்க அப்படின்றாங்க. இந்த பாடலை பற்றி வேணுக்குன்னே சர்ச்சையாக்குறாங்க இதை அப்படின்றாங்க.
இது அரசியல் பண்ணுறாங்களோ ஏதோ பண்ணுறாங்களோ, பாடினது அந்த பொண்ணு தானே. அதனால் அரசியல் இருக்கா இதில் இருக்கா என்னன்னு தெரியல அதை பற்றி எனக்கு. பட் பாடினது அந்த பொண்ணு, ஆனால் அது பாடினது தப்பு தான், சரியா? அது என்னோட கருத்து நிலைப்பாடு அதுதான். பாடினது தப்பு, புரிதல் இல்லாமல் நீ பாடுறது பெரிய தப்பு.
மனசாட்சி உள்ள எல்லாருக்குமே அது தப்பு தான்.
ரிலீஜன் வச்சு அரசியல் பண்ணக்கூடாது. பட் மைண்ட்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாரோட சென்டிமெண்ட் அஃபெக்ட் பண்ணாத மாதிரி. இப்போ நிறையா பேர் வந்து இந்த ஊருன்னு மட்டும் இல்லை, எல்லா ஊர் எல்லா ஸ்டேட்லேயுமே வந்து ரொம்ப பயபக்தியாக இருக்காங்க ஐயப்பா அப்படின்னும் போது. ஸோ யாரோட சென்டிமெண்ட்டும் அஃபெக்ட் பண்ணாமல் பாட்டு பாடுறது நல்லாயிருக்கும்.
உங்களை யார் சொல்ல சொன்னாங்க? வாயை மட்டும் தான் உங்களை பற்றி யார் பேச போகிறாங்க? வந்தியா உனக்கு பிடிக்கலையா ஒதுக்கிடணும், பிடிக்குதா கும்பிடணும். அதுக்காக வந்து அவங்கள பற்றி சொல்கிறேன், மற்றவங்கள பற்றி கேட்க முடியுமா? இதே ஐயப்பனை பற்றி சொல்கிற, வேற வந்து அல்லாவை பற்றியோ இயேசை பற்றி சொல்லி தான் என்னத்துக்கு நம்ம நிலைமை இருக்கும்? அல்லாவை பற்றி சொன்னால் கல்லை அடிச்சிருப்பான், இயேசை பற்றி சொன்னால் எல்லாம் பெரிய இது பண்ணியிருப்பாங்க.
இன்னொரு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இதே isaivani வந்து கிறிஸ்டியன்ஸ் வந்து நல்லா உயர்வாகவும் இப்போ ஐயப்ப பக்தர்களை பற்றி பாடும்போது இழிவாகவும் பாடியிருக்காங்க அப்படின்னு ஒரு கம்பேரிட்டிவ் பண்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்றேன், சிம்பிளி வேஸ்ட்னு சொல்லிட்டல. கிறிஸ்டியன் பெருசா, முஸ்லீம் பெருசா, இந்து பெருசா, எனக்கு எதையுமே பெருசு கிடையாது. கடவுள் அவ்வளவுதான். என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு பிடிச்சிருக்கு, எதுல நீ தலையிடாத.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் modi அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.